எம்பசியில் ஒரு வேலை கிடைக்குமானா கிடைக்கும். ஐஎஃப்எஸ் ஆக முடியுமானா ஆக முடியும். போட்டித் தேர்வுகளில் மெரிட்டில் கிடைக்குமானா கிடைக்கும். நீட்டு கிளியர் பண்ண முடியுமானா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அந்த அடி தூள் கலப்பம். எதுக்குமே பயம் இல்லாத ஒரே ராசி விருச்சிக ராசி. பயங்கரமான ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. என்ன பண்ணலாம் எது பண்ணலாங்கிறது கரெக்டாக முடிவெடுக்க முடியும். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யோகமான காலகட்டம். அதுவும் குரு பார்வை பார்த்தீங்கன்னா ராசி லக்னத்துக்கு உடம்பு சும்மா ஃபிட்டாக சும்மா கில்லி மாதிரி இருக்க போகிறீங்க, கன்னுன்னு இருக்கும். அதாவது பார்க்கறக்கும் சரி உடம்பும் சரி ஃபிட்னஸ் நல்லா மெயின்டைன் பண்ணும். மகரத்தின் மேலே வரக்கூடிய குரு பார்வை உங்கள் பேரை மாற்றி இவ்வளோ பேர் கெட்ட பேர் இருந்ததுன்னா கூட சரியாயிடும். எந்த விஷயமா இருந்தாலும் மாறும். மெயினாக அஷ்டமத்தில் குரு போகும்போது குழந்தைகளுக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்ததுன்னா அது கூட சரியாயிடும்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.